வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமார். இன்றைக்கி நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா லேண்டு ப்ளஸ் வீடு. லொக்கேஷன் கரெக்டாக சொல்கிறேன். வெற்றி விகாஸ் ஸ்கூல் தெரியுங்களா? மல்லூர் தாண்டோன்னே பரவசோலகம், பரவசோலகத்துக்கு பக்கத்துலேயே வெற்றி விகாஸ் ஸ்கூலுக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் பேக்லேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிளாட்டுங்க. இதெல்லாம் வீடான பகுதி. இது வீடாயிடுச்சு, இங்கேயும் வீடு, இதுக்கு பின்னால் வீடுங்க. பாருங்கள், நான் பிளாட்டை காட்டுறேன், அதோட விளக்கத்தையும் தெளிவாக சொல்கிறேன். இருபது அடி ரோடுங்க, லென்த்தாக இருபது அடி ரோடு. பாருங்கள், இங்கேயும் வீடாயிடுச்சு. இது எல்லாமே வீடான பகுதி. இந்த இடத்துல உங்களுக்கு லேண்டு ப்ளஸ்ஸு வீடு. இடத்தோட விளக்கம் சொல்கிறேங்களே, முப்பதுக்கு நாற்பது இடம் நல்லா பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. அதில் ஒரு வீடு உங்களுக்கு, ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, புது வீடாக கட்டி கொடுத்துட்றோம். முப்பத்தி அஞ்சு லட்சங்க. மீதி இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் விட்டுறோம். நல்ல ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஏதாவது டவுட்டு இருந்தால், வாங்கிக்கிற எண்ணம் இருந்தால் நேரடியாக நம்ம அலுவலகம் வாங்க. நம்ம ஜாதகாப்பட்டி யமஹா ஷோரூம் ஆப்போசிட் தான் நம்ம ஆஃபீஸு. நேராக அங்கே வந்துடுங்க, நேரில் பேசிக்கலாம்.